சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தாராபிஷேகத்தை பற்றி. கோடையில வாடுறதும் குளிர்ல நடுங்குறதும் இயற்கையோட மாற்றங்கள்னாலும் அளவுக்கு அதிகமானா நம்மளால ரெண்டையுமே தாங்க முடியாது. இப்போ உள்ள சூழ்நிலையில வெயிலோட தாக்கம் அதிகமாக தான் இருக்கு. இந்த நிலைமையில சிவன் குளிர்ச்சியானா அவருக்குள்ள அடங்கி இருக்கிற பூமியும் குளிரும்ன்றது பக்தர்களோட நம்பிக்கை. அதனால தான் கோடை காலங்கள்ல ஈசனுக்கு தாராபிஷேகம் செய்யறாங்க. தாராபிஷேகத்துல சிவன் குளிர்ச்சியானா பூமியும் குளிர்ச்சி ஆயிடும். தாராபிஷேகம்னா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். கருவறையில இருக்கிற சிவலிங்கத்துக்கு மேல உரி கட்டி அதுல சின்ன துளையோட இருக்கிற மண் கலையத்தை தொங்க விடுவாங்க. அந்த கலையத்துக்குள்ள வெட்டி வேர், விளாமிச்சை வேர், பச்சிலை, ஜடாமஞ்சி, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், கடுக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நீரை நிரப்பிடுவாங்க. இந்த நீர்த்துளி கலையத்தோட தொலை வழியா சிவலிங்கத்துக்கு மேல சொட்டு சொட்டா விழுற மாதிரி செய்வாங்க. மூலிகைகள் எல்லாம் ஈசனுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இதைத்தான் தாராபிஷேகம்னு சொல்லுவாங்க. இப்படி சிவனை குளிர்விக்கிறதுனால மக்கள் கோடை வெப்பத்துல இருந்து தப்பிக்கலாம்னு, இயற்கை உபாதையோ பூமி அதிர்வோ ஏற்படாதுன்னு ஆன்மீக நம்பிக்கை. இதுக்கு தேவைப்படுற மூலிகை பொருட்களை பக்தர்களும் வாங்கி கொடுத்தா அவங்க வாழ்க்கையில நன்மைகள் பெருகும்ன்றதும் நம்பிக்கை. வருஷ வருஷம் அக்னி நட்சத்திரத்துல வெப்பத்தை தணிக்கிறதுக்காக சேலம் கரபுரிநாதருக்கு தாராபிஷேகம் நடைபெறுது. இது வழக்கமாகவும் அவங்க பின்பற்றிட்டு வராங்க. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வெப்பம்ன்றதே பிடிக்காது. அவர் எப்பவும் குளிர்ச்சியை தான் விரும்புவாரு. இதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையும் இருக்கு. அமிர்தம் எடுக்கிறதுக்காக பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சாங்க. அப்போ ஆலகால விஷம் வெளியே வந்தது. தேவர்களை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து குடிச்சிட்டாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். ஆனா இதனால சிவனோட உடல் முழுதும் வெப்பம் பரவிடுச்சு. அவரோட நெற்றி கண்ணு வெப்பத்தால துடிச்சுது. இதனாலதான் தலையில கங்கையையும் நிலாவையும் சூட்டினாங்க. கங்கையையும் நிலாவையும் சூட்டினதுக்கு வேற கதைகளும் உண்டு. புராணப்படி பார்த்தோம்னா ஒவ்வொன்றுக்கும் நிறைய கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் வெப்பம் குறையவே இல்லை. இதனால உடல் சூட்டை தணிக்கணும்னு இடைவிடாம அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த காரணத்தினாலதான் சிவன் அபிஷேக பிரியரா மாறினாருன்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு நம்ம அபிஷேகம் செய்யறோமோ அந்த அளவுக்கு சிவன் மனசும் உடலும் குளிர்ச்சியாகி சந்தோஷத்துல நம்ம கேட்ட வரத்தை நமக்கு அள்ளி கொடுப்பாரு. திருவண்ணாமலையிலையும் அக்னி நட்சத்திர நாள்ல வருஷ வருஷம் அருணாச்சலேஸ்வரருக்கு தாராபிஷேகம் நடத்தப்படுது. சிவபெருமானோட உக்கிரம் தணிஞ்சு பூமியும் குளிரணும். இதை கருத்துல வச்சுதான் தாராபிஷேகம் செய்யறாங்க. பொதுவா சிவலிங்கத்துக்கு சந்தனத்துல பொட்டு வச்சு ஓம் நம சிவாயான்ற மந்திரத்தை சொல்லி வில்வ இலை தண்ணீர்ல அபிஷேகம் செஞ்சாலே போதும், பலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஈசன் ஆடம்பரத்தை என்னைக்குமே விரும்ப மாட்டாரு. தாராபிஷேகம் செய்யறதுக்கான தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நோய்களும் நீங்கும். திருச்செந்தூர் முருகன் கோவில்லையும் முருகப்பெருமானுக்கு கருவறையில இருக்கிற மூலவருக்கு மட்டும் தாராபிஷேகம் செய்யறாங்க. கருவறையில மூலவருக்கு ஏற்படுற கடும் வெப்பத்தை தணிக்கிறதுக்காகத்தான் தாராபிஷேகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறுத்திட்டாங்க. ஆனா மறுபடி இன்னையில இருந்து, அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து ஆரம்பிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.